எப்படியோ ஒன்று எங்கெங்கேயோ போய் முடிச்சாச்சு.
எங்கேயும் போல கணக்கா இருக்கு.
கணக்கா இருக்கா?
நல்லா நடந்துக்கிட்டா இருக்கு.
நீங்க சொன்னா சரிதான். சரி, அவளை கூப்பிடலாமா?
கூப்பிடாமல
அடியே
அடி வாடி.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனானே அங்கத்திலே.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, நெடு பிள்ளையும் பக்கத்தில. இந்த கதையை எங்க சொல்ல, நான் இந்த கதையை எங்க சொல்ல.
ஆமாத்தா,
விசாலமன் கணேசன்.
என்ன இங்கெல்லாம் பார்க்க மாட்டியா?
சூப்பர்ரா.
ஏன் என்ன கொட்டையை பிடிக்கிறீங்க?
இனிமேல் நான் பெட்டிக்காரத்தை வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். கம்பெனி நல்லா கொடுக்குறாரு. கொள்ளையோர கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்.
கொள்ளையோர கொய்யா மரா கொழுந்த நாறு வச்ச மரா.
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், என் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
Hello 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 hello.
இதுல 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 இல்ல, குத்தி மூக்குலயே குத்திட்டையா உண்மையாலுமே.
ஏய் அடியே, பழைய ரவுண்டு கொண்டமைக்கு மண்ட மண்டமை.
மண்டை மைக்கா? மண்டை மைக்கெல்லாம் அதெல்லாம் அந்த காலத்துல அங்குலாசில் பார்த்துருப்ப நீ.
ஆ இல்லடி.
இங்கேயும் பார்க்கணுமா? ஏப்பா மண்டை மைக்கு இருக்கா?
ஏய் இருக்குல்ல.
ஏ இருக்காமல்லப்பா. உனக்கு மண்டை மைக்கு ஆகாது, வேற வேற இருக்கு தர்றேன்.
ஆ
வேற
ஏய் எழுதாதடி.
உனக்குமா அப்படி மச்சு ஓரம் மாங்கா, ஏ மாங்கா
ஆ
வாங்க
மச்சு போற மாங்கா.
மச்சையோர மாங்கா மரா.
மங்களம்மா.
ஆத்தாடி ஆத்தா, ஏம்மா
மங்களம்மா.
அவங்க மக
மங்களம்மா, ஆத்தாடி.
எங்க அக்கா கொடுத்துருக்குது. எங்க அக்கா எப்படி சொல்லி கொடுக்குது பத்தியா?
யாரு மொக்காவா?
மஞ்சளா வந்திருக்கிறிய, மஞ்சள் மாதா மாதிரி.
ஏய் நீயும் மஞ்சள் ட்ரெஸ், அந்த மாதிரி மஞ்சள் சாரி.
மங்களமா.
என்னை பெத்ததே அதுதான். எம்மா பார்த்து உட்காருமா ஆத்தா. நன்றி நன்றி ஆத்தா.
சொல்லு, எவ்வளோ கொடுத்தது?
அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. ஆ ஆத்தா ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. அவளுக்கு நன்றி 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 நன்றி.
போதும்.
மச்சு போற மாநில பிரதேசம்.
சரி, சரி,
இது மத்திய பிரதேசம். கீழே தான் குத்திர பிரதேசம். மேப்ல வெட்டி வீடு வாசம் உனக்கு விளக்கு மாறி பேசும்.
சீ
என்ன என்ன மத்த பொம்பளைங்க மாதிரி நினைச்சிட்டா அடுபட்ட வாயில அத பிய்ய பிய்ய அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
அவ்வளவுதானா?
தொட்டுக்கிட்டு வாய் வாயா சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
கருத்த மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான்?
சப்பு. கருத்த மச்சான் கைய விட்டு கசக்கி விட்டான்.
சீ கருமம்.
ஹே கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சான்? ஹே பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.
இதுக்குல்ல
எப்பப்பா B B B B B B டும் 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 டும்.
இங்க வாரு, பியிலே நிக்குது கரகம்.
ஏய் என்னல
ஆ என்னடி
பின் மனசு ஆழமுன்னு ஆம்பளைக்கும் தெரியும்.
அது பொம்பளைக்கும் புரியும்.
அந்த ஆழத்திலே அந்த ஆழத்திலே.
ஏய் அடுத்த வரி.
அடுத்த வரி தெரிஞ்சா பாடிருப்பல்ல.
காலு போடுடி.
உன்னைய வச்சுட்டு ஒரு வரி வரி விட்டு கட்டுறதுக்கு தான் நீ லாய்க்கு.
சொத்து வரி, வீட்டு வரி,
ஊர் வரி கொடுக்குறியோ இல்லையே, சொத்து வரி கொடுக்குறியோ இல்லையே, வீட்டில் வரி வாங்க முடியல.
ஆமா குப்பை கூட வரி.
அடியே நம்ம வந்துட்டோமே.
சரி ஆ சரி ஆ எங்க போக சொன்னாரு?
வள்ளியம்மா கூட நம்பிராஜ் அப்பா போக சொன்னாரு காவலுக்கு.
ஆ காவலுக்கு
காவலுக்கு நம்ம வந்துட்டோமே. அம்மா எங்க வள்ளியம்மா?
வள்ளியம்மா வந்துகிட்டே இருக்காங்க.
அப்பா இருக்காரே நம்பிராஜ் அப்பா, அவர் என்னதான் வச்சிருக்காரு?
சரி கிறகம் குடும்பத்தை பாரு. அப்ப எந்த ஊர்லயாவது பிள்ளைய வச்சிருப்பானா?
ஏண்டி நான் எல்லாம் வயசுக்கு வந்தோடனே எங்க அப்பாட்ட தான் போய் சொன்னேன், அப்பா இப்படி ஆயிட்டேன்னு.
உன்னை எதுக்கு வச்சிருக்கிறாரு? என்னான்னு?
உடனே அப்பா சொன்னாரு, வயசுக்கு வர வர வரைக்கும் உன்னை நான் பக்குவமா பார்த்துக்கிட்டேன், இனிமேல் நீ எப்படி போனாலும் பரவாயில்லன்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாரு. எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா, எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா, வீட்டுக்கு வரும்போது பணத்தோட வா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ எப்படி போனாலும் சரி. ஆ முகரைய பாரு.
அப்பாவுக்கு நான் என்னென்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்னென்ன?
துணி துவைச்சு போடுறது, அவருக்கு சமைச்சு வைக்கிறது.
சரி
நான் நேற்று கூட அப்பாவுக்கு சமைச்சு வச்சுட்டு புதுசாக ஒரு குழம்பு வைக்கலான்னு புளித்தி குழம்பு வச்சு,
சரி. என்ன சமையல் பண்ணுவீங்க? ஏய் புளி ஊத்திடி சாப்பிட்டாரா?
அதான் புளி ஊற்றி குழம்பு வச்சு அப்பாவுக்கு கொடுத்தேன். அப்பா புளி குழம்பு நல்லா இல்லைன்ட்டார்.
சரி.
அதை போய் கொட்டுறின்ட்டார்.
ம்
நான் கொண்டு போய் கொட்டையில் அடிச்சுட்டாரு.
ஆ
குழம்ப கொட்டையில் அதில் அடிச்சா எப்படி இருக்கு? அதனால அம்மா கூப்பிடலாம்ல. அம்மா வள்ளி அம்மா, அம்மா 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 வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா தான் உங்களோட இருந்து காவல் பார்க்க சொன்னார் என்னைய. நான் உங்களோடய தான் இருப்பேன்.
ஏய் என்னடி பண்ணிக்கிருக்க?
பார்க்க சொன்னார் கடமையோட.
அருமையான வணக்கம்.
ஆமாம்மா.
இருக்கட்டும்.
ம்.
நீ யாரு முத?
அப்பா தான் என்னை வேலைக்கு வச்சிருக்காரு.
என்ன வேலை?
அப்பாவுக்கு துணி துவைக்கிறது, சமைச்சு வைக்கிறது, கை கால் அமுக்கிறது.
அப்படியா?
அப்பா துணியை பூரா நான் தான்.
ஏய் என்ன என்ன பண்ணிக்கிருக்க?
அவருக்கு பாத்திரம் விளக்குறது, எத்தனை வேலை செய்யறது நான்.
அதுக்கு தானே இருக்க.
அப்புறம் சொன்னார், வீட்டு வேலை பார்த்தது போது, வள்ளி பிள்ளை தனியா போகுது காட்டுக்கு, காவலுக்கு போகுது, துணைக்கு இருக்குன்னு போய் வினைக்கு இருக்கக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காரே.
என்ன சொன்னாரு? ஆ ஆமா சொல்லிட்டாரு. காவலுக்கு போக சொல்லி சொல்லிட்டாரு.
ஆமா ஆமாம்மா, நல்லா இருக்குமா?
வந்தவொடனே காவலுக்கு கத்தா நல்லா இருக்குமா? ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறம் காவலுக்கு போலாமா?
ஆமாம்மா, கண்டிப்பா.
போகலாமா?
ஆமா. அடியே, அவ அங்க உள் வேலை பார்க்கறா, அவளுக்கு வேலையை கொடுத்தாரு அப்பா. அவ சாமானத்தை விலைக்கு வைக்க முடியல.
அப்படியா?
ம்.
இருக்க, நீ தான் பாத்தியா?
இல்ல இல்ல, அவ அவளே விளக்கிக்கிறா.
இருக்கட்டும். அப்பா வந்தாரு, காவலுக்கு போக சொல்லிட்டாரு.
ஆமாம்மா.
காவலெல்லாம் ஒதுக்கி வச்சிடலாமா? இல்ல காவலுக்கு போயிடலாமா?
காவலெல்லாம் கொஞ்ச நேரம் காவலை ஒதுக்கி வச்சுட்டு.
காவலுக்கு போயிடலாம், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ஆ சரிம்மா.
ஆமா, காவலுக்கு போயிடலாமா?
ம் ம்.
ஆலோலம் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதன்.
ஆலோலோ ஆலவ போக்கிடும் அநியாயம்.
ஆலோலம் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதன். வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், பாடும் வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளும் பிடி.
ஏ ஏ அப்படி அப்படி. ஏ இந்தா இந்தா. ஆஹா. ஏ ஏ ஏ ஏ இரு. அம்மா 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 அம்மா, நீங்க பாடும்போது நான் குறுக்க பூந்துட்டேன், அதுக்காக கோவிச்சுக்கிறாதீங்க.
என்னம்மா? ஏய் என்ன சொல்ற?
அம்மா, நீங்க நல்லா அழகா இருக்கீங்க.
என்ன? சரி,
வள்ளினா வள்ளி மாதிரியே இருக்கீங்க.
அப்படியா? இந்த பெருமைகள் எல்லாமே யாருக்கு போய் சேரும் தெரியுமா?
நல்லா சின்ன. யாருக்கு? உங்க அப்பாவுக்கா?
கிடையாது. இந்த பெருமைகள்லாம் யாருக்கு போய் சேரும்?
நம்பிராஜன். அப்புறம் பெத்தவங்களுக்கு தான்.
இல்லைங்க, அதை ஒதுக்கி வச்சிடலாம்.
ஆ அவங்களையும் ஒதுக்கி வச்சு.
பெத்தவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிடலாம். இந்த மேடைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு யாரே கொடுத்தா?
யார் கொடுத்தா?
யார் கொடுத்தா? இந்த பெருமைகள் எல்லாமே ஒவ்வொரு ஆளுகளையும் தேர்ந்தெடுத்து பொறுக்கி,
எனக்கெல்லாம் தெரியும். யார் பொறுக்கி? ஏ பொறுக்கி காணா. அம்மா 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 அம்மா, அந்த பொறுக்கியை அறிமுகப்படுத்துங்க.
தவறா எடுத்துக்கிற கூடாதுங்க. என்ன சும்மா இருங்கங்க நீங்க ஒண்ணு. ஆக தவறா எடுத்துக்கிற கூடாது. ஒவ்வொரு இர இடங்கள்ல இருந்தும் ஆளுகளை தேர்ந்தெடுத்து இந்த ஆளுக வந்தா மட்டும்தான் நாடகம் சிறப்பாக அமையும் அப்படின்னு அமைத்தது யாரு?
ம்.
நாடக அமைப்பாளர் யாரு?
பாப்பு குட்டி.
என்ன சொன்ன உடனே குட்டியா காட்டுது.
அது
திண்டுக்கல் தாடிக்கொம்பு சுமதி.
பி
ஏற்றமில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல என்ன ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
பாசையா, உங்க பாசையா, உங்க பாசையா.
இங்கே ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? ஆரவாரம் போடுவது உங்க தோழி, என்னதான் வரட்டினாலும் ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது, என்ன காரணமா இருக்கும்?
அம்மா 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 எனக்கு கொடுத்துட்டாங்கம்மா
என்னது?
அன்பளிப்பு. சண்முக மாமா அவர்கள் இந்த மஞ்சள் தாவாணி மஞ்சள் தாவணியை பாராட்டி I love you I love you I love you I love you சொல்லி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
ஐயோ அடியே.
அன்பளிப்பளித்த சண்முகம் மாமா, மொட்டை மாமா, சொட்ட மாமையா, அந்த மாமாவா? மாமா என்ன முடிய பூராங்கான என்ன ஆச்சு? சரி விடு, ஏன் முடிய நான் உனக்கு தர்றேன், கவலைப்படாத. நன்றி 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 நன்றி.
இருக்கட்டும். அப்படி.